நாட்டில் தொடர்ச்சியாக பெய்த கனமழையால் நுவரெலியா மாவட்டத்தின் பல பகுதிகளில் உள்ள பயிர் செய்கை நிலங்கள் பாரிய அளவில் சேதமடைந்துள்ளன. கந்தப்பளை, கொங்கொடியா, நோனா தோட்டம், கம்பாலம் பகுதிகளில் செய்கை நிலங்கள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இதனால் தாம் செய்கை செய்த பயிர்கள் முற்றாக அழிவடைந்துள்ளதாக செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
முழுசாக நம்பி இருக்கிறதே இந்த விவசாயத்தை தான். விவசாயமும் இப்படி போயிட்டு இப்போ அன்னாட சாப்பாட்டுக்கு கூட தடுமாற வேண்டிய சூழ்நிலை ஆகிடுச்சு.
எங்களோட வாழ்வாதாரமே இல்லாமல் நிலைமையில் எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி நூறுரூவா கேரட்டு, முந்நூறுரூவா, நானூறுரூவா போனாலும் கூட எங்களுக்கு அதை மீட்டெடுத்து இந்த விவசாயத்தை செய்கிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. இனி எத்தனை வருஷம் போகுமோ நாங்கள் மீட்டெடுக்கிறதுக்கு. எங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
பாதிக்கப்பட்டிருக்கு தோட்டங்கள்லாம். தண்ணி வந்து அடிச்சிட்டு போயிட்டு மலைகள்லாம் சரிஞ்சு வந்து செஞ்ச சில சில பார்கள், அதாவது ஒரு அந்தர் ரெண்டு அந்தர் பாவிக்கிற இடங்கள்லாம் கூட எல்லாமே வீணாக போச்சு.
இதனிடையே பண்டாரவளை மொத்த மரக்கறி விற்பனை சந்தையில் அதிகளவிலான மரக்கறிகள் குவிந்து காணப்படுகின்றன.
வீழ்ச்சினா எல்லா மரக்கறியுமே எங்களை மரக்கறி வீழ்ச்சியாக இருக்குது. பாருங்க, விவசாயிலாம் கொண்டு வந்து நாங்கள் பெரும் அவதிக்குள்ளாகி கொண்டு இருக்கோம். வெள்ளத்தில் பாதி போயிருச்சு. மரக்கறி விற்க இல்லாமல் த ரொம்ப அதி அதி அடி மட்டத்தில் இருக்கும்.
கேரட் வந்து இந்த இப்போ கொடுக்குறோம், நூற்றி ஐம்பது ரூபா சொல்லி நூற்றி முப்பது ரூபான்னு கொடுக்குறோம். லீஸு நூறுரூவாயிலேருந்து நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் இருக்குது. சரியான நஷ்டம், கையில் விற்றுக்கவே இல்லை.
மரக்கெல்லாம் விலை குறவு. கேரட்லாம் காலையிலேருந்து கொண்டு வந்து இரநூறுவாய்க்கு கூட விற்க இல்லாமல் இருக்குது. இன்றைக்கி அது விற்றுட்டு போக எழும்பு தெரியல, சில நேரம் போட்டு தான் போக வரும் போல மரக்கெல்லாம்.
இன்றைக்கி போகுது போஞ்செல்லாம் எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, கிழங்கு நூ நூற்றி ஐம்பது ரூபா, கேரட் இரநூத்தி ஐம்பது ரூபா, கோவா எழுபது ரூபா, இந்த விலைக்கு போகுது. அந்த அளவுக்கு எடுக்கிறதுக்குள்ளே வியாபாரி மாறல.
மரக்கறி வருது சந்தையில், வியாபாரி இல்லை, வியாபாரி குறைவு, மரக்கறி மிச்சமாக இருக்குது.